ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ஸ் இன்டெலிஜென்ஸ் புக் கஸ்டமருக்கு டிஸ்பேச் பண்ண போகிறோம். நம்ம எப்பயுமே டிஸ்பேச் பண்ணும்போது அது வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிட்டு தான் நம்ம நம்மளோட கஸ்டமருக்கு ஷேர் பண்ணுவோம். ஸோ இந்த புக்கு வந்து அப்படி தான் நான் செக் பண்ண போகிறேன். ஸோ இது ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நான் பேட்ரி போட்டிருக்கேன். ஆனால் உங்களுக்கு ரிசீவ் ஆகும்போது வித்தவுட் பேட்ரி தான் வரும். நான் ஒன்ஸ் செக் பண்ணுறதுக்காக நான் என்னோடய ஓன் பேட்ரி போட்டிருக்கேன். ஸோ இது வந்து பேட்ரி போட்டாச்சு. நான் இப்போ ஓப்பன் பண்ணுறேன். நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் போட்டிருப்பேன். இது வந்து பவர் பட்டன், இது வந்து சப் பவர் பட்டன் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து இது ஒர்க் ஆகுது.
A B K
next பார்த்தீங்கன்னா
S U X
இந்த பேஜும் கரெக்டாக ஒர்க் ஆகுது.
7 10 Coconut peach camel fire engine.
Don't talk.
Driver, teacher, driver, sister, walker, sister.
Xylophone. Something new by Sick Day. Bye bye.
The wheels on the bus go round and round, round and round, round and round. The wheels on the bus go round and round. All bye bye.
அவ்வளோதான். இது ஃபுல்லாக செக் பண்ணியாச்சு. இது வந்து கரெக்டாக ஒர்க் ஆகுது. ஸோ கஸ்டமருக்கு டிஸ்பேச் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் இது கூட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ரீயூசபிள் பென்னும் வச்சுட்டு தான் இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து பேட்ரி ரிமூவ் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு நிறைய கஸ்டமர் வந்து பார்சல் ரிசீவ் ஆன பிறகு பேட்ரி போட தெரியல. ஸோ பேட்ரி வந்து கொஞ்சம் கரெக்டாக போட்டுருங்க. பேட்ரி போட்ட உடனே உங்களுக்கு வந்து சத்தம் கேட்கும். அப்படி இருந்தாலே வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் 3 பேட்ரி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அவ்வளோதான். இது வந்து அதோட கவர். இந்த பென்னும் வச்சாச்சு. இது பார்த்தீங்கன்னா நம்ம பெங்களூர்லேருந்து ஒரு கஸ்டமர் ஆர்டர் போட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு தான் நம்ம டிஸ்பேச் பண்ண போகிறோம். ஸோ நான் அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கொரியர் கவர் எடுத்தாச்சு.